வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கிய மிகப்பெரிய ஒரு சோக விபத்து தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, என்ன தகவல்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருவா. இராணுவ விமானம் விழுந்து நொறுங்கிய விபத்து, பயணம் செய்த 15 பேரும் உயிரிழந்ததாக அதிர்ச்சி தகவல். வாங்க, என்ன தகவல்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இராணுவ விமானம் விழுந்து நொறுங்கிய விபத்து, பயணம் செய்த 15 பேரும் உயிரிழந்ததாக அதிர்ச்சி தகவல் இப்போது வெளியாகியுள்ளது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் நம்ம இந்தியாவை சேர்ந்த இராணுவ வீரர்கள் பார்த்தீங்கன்னா அணிவகுப்பு செய்யும் போது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு கோர விபத்து ஏற்பட்டு ஒட்டுமொத்த நாட்டையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்திய இராணுவ அதிகாரிகளுக்கும் இராணுவ வீரர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருந்து வந்தது. இந்த நிலையில இப்போது பார்த்தீங்கன்னா இன்னொரு சம்பவம் இருந்தது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மாஸ்கோவிலிருந்து வெளியான தகவலின்படி இலியுன்ஸ் 76 விமானம் மாஸ்கோவிலிருந்து 200 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இவானோவ் பிராந்தியத்தில் சென்று கொண்டிருந்த போது அதன் இயந்திரம் ஒன்று தீப்பிடித்ததால் விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த கோர விபத்தில் விமானத்தில் இருந்த ஒருவர் கூட உயிர் பிழைக்கவில்லை என தகவல்கள் தெரிவிக்கின்றன. விமானிகள் உட்பட 8 பணியாளர்கள், 7 இராணுவ வீரர்கள் விமானத்தில் சென்றதாக ரஷ்ய நாட்டின் பாதுகாப்பு அமைச்சகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா உக்ரைன் 2 வருடங்களாக நடத்திய போர் தாக்குதலின் போது துருப்புக்கள் மற்றும் இராணுவ வீரர்கள் வான்வழி மற்றும் தரைவழி போக்குவரத்தை பயன்படுத்துவது கணிசமாக அறிவித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த நாட்டையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. நிறைய நாட்டை சேர்ந்த பிரதமர்கள் எல்லாமே மாஸ்கோவுக்கு பார்த்தீங்கன்னா ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. இந்த கோர விபத்துக்கு என்ன காரணம், இது உள்நாட்டு சதியா இல்லை வெளிநாட்டு சதியா என்று அந்த நாட்டு மக்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்வலையில ஏற்படுத்தியிருக்கிறது. அரசியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும்னு மாஸ்கோவில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மாஸ்கோ உள்துறை அமைச்சகத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி சம்பவம் எப்படி நடந்தது என்று தொலைபேசியின் வாயிலாக பார்த்தீங்கன்னா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் அந்த நாட்டு அதிபருடன் பேசிய தகவல் இப்போது இணையதளத்தில் அதிகமாக வைரல் ஆயிட்டு வருது. தொடர்ந்து இராணுவ வீரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய அந்த மாஸ்கோ நாட்டை சேர்ந்த நிறைய பிரபலங்கள் நேரில் போய் அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. இந்த சம்பவம் இனி இன்னொரு முறை நடக்கக்கூடாது என்று நிறைய நாட்டு தலைவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதற்கு எச்சரிக்கை விடும் விதமாக என்ன தகவல் என்ன நடந்திருக்கு அப்படின்னு தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.